Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், நேற்றைய தினம் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக தமிழகம் முழுக்க ஆயிரம் இடங்கள்ல உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடைபெற்றது. ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு திருவிழா மாதிரி நடந்த அந்த நிகழ்வுல திமுக மற்றும் அதிமுக போன்ற கட்சிகள்ல இருந்து குடும்பம் குடும்பமாக மக்கள் சாரசாரையா நாம் தமிழர் கட்சியில தங்களை இணைச்சு கொண்டிருக்காங்க. மேலும் அந்த உறுப்பினர் சேர்க்கையானது மிகப்பெரிய அளவுல நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு வெற்றியான நிகழ்வா அமைஞ்சிருக்கு. அது குறித்து நாம் இந்த காணொலியில விரிவா பார்க்கலாம். நாங்கெல்லாம் பரம்பரை திமுக, நாங்கெல்லாம் பரம்பரை அதிமுக அப்படின்னு ஒரே கட்சிக்கு தொடர்ச்சியா பல ஆண்டுகள் அவர்கள் என்ன செய்தாலும் என்ன தவறுகள் செய்தாலும் கண்களை மூடிக்கொண்டு வாக்களிக்கக்கூடிய நபர்களும் தமிழகத்தில் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஆனா அவர்களுக்கு ஒரு மாற்றாக நாங்கள் வந்து இத்தனை நாள் திமுகவுக்கு வாக்களிச்சிட்டோம், இனிமே நாங்கள் ஒரு மாற்று சக்தியை நோக்கி பயணிக்க ஆரம்பிக்க போகிறோம், நாங்கள் வந்து இத்தனை நாள் அதிமுகவுக்கு வாக்களிச்சிட்டோம், இனிமே நாங்கள் நாம் தமிழருக்கு வாக்களிக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தியலை முன்னெடுத்து நேற்றைய தினம் பல நபர்கள் நாம் தமிழர் கட்சி இணைஞ்சிருக்காங்க. அது குறித்த காணொலிகளும் சமூக வலைதளங்களில் வெளியாயிருக்கு. இப்போ நம்ம திமுக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட எங்ககிட்ட ஒரு கோடிக்கும் மேலே உறுப்பினர்கள் இருக்காங்க. ஒரு கோடி கட்சி உறுப்பினர்களை கொண்ட கட்சி திமுக அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவர்கள் இன்னும் கொஞ்சம் மறுபரிசீலனை செய்யணும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா திமுகவில் இணைஞ்சு இருக்கக்கூடிய பழைய உறுப்பினர்கள் எல்லாருமே இப்போ பிற கட்சிகளுக்கு போக ஆரம்பிச்சிருக்காங்க. குறிப்பாக நாம் தமிழர் கட்சிக்கு அவர்கள் வந்து இணைஞ்சிருக்காங்க. அதற்கு ஒரு உதாரணமாக ஒரு பெரியவர் வந்து திமுகவில் இருந்து தன்னை விலக்கி கொண்டு நாம் தமிழர் இணைக்கிறாங்க. ஸோ அப்படி இணையும் போது அவர் மட்டும் இணையாமல் அவர் குடும்பத்தில் உள்ள பல நபர்களும் நாம் தமிழர் கட்சியில உறுப்பினர்களாக மாறி இருக்காங்க.
நம்ம நாம் தமிழர் கட்சி உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடக்குது. டிஎம்கே காரங்க என்ன சொல்றாங்க, நூறு பேர் சேர்ந்தாங்க, இருநூறு பேர் சேர்ந்தாங்கன்னு சொல்றாங்க. இங்க பாருங்க, டிஎம்கேல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல இருந்து இருக்காரு. இப்ப நம்ம உறுப்பினர் சேர்க்கை முகாம் போட வட்டி நம்ம நான் வந்து சேர்றேன், அண்ணனோட பேச்சு, அண்ணனோட செயல்பாடு, சீமானோட செயல்பாடு எல்லாமே பிடிச்சிருக்க போய் நான் அவரோட சேர்ந்து பயணிக்கிறேன்னு சொல்லி உறுப்பினர் சேர்ந்து செஞ்சாரு. அவர் மட்டும் சேரல, அப்ப அதுங்க பண்றதா அவங்க அவங்க அவர் மட்டும் சேரல, அவரும் சேர்ந்திருக்காரு, அவங்களோட மனைவியும் சேர்ந்திருக்காங்க. அவங்க குடும்பமே வந்து நாம் தமிழர் கட்சியில இணைஞ்சிட்டாங்க.
ஸோ இப்போ இந்த வீடியோவில் பார்த்தது மாதிரியே அதிமுகவினுடைய பிரதிநிதி ஒருத்தரும் நாம் தமிழர் இணைஞ்சிருக்காங்க. ஏன் வந்து நாம் தமிழர் இணைகிறீங்க அப்படின்னு கேட்ட கேள்விக்கு அவர் சொன்ன பதில்கள் ரொம்ப வந்து மெய் சிலிர்க்க வைக்கக்கூடிய வகையில் இருந்துச்சு. என்ன அப்படின்னா, seeman அவர்கள் ரொம்ப யதார்த்தமாக பேசுகிறாங்க, seeman அவர்கள் கள அரசியலை வந்து பேசுகிறாங்க, தைரியமாக துணிச்சலாக பேசுகிறாரு, அரசாங்கத்துக்கு எதிராக கேள்வி எழுப்புறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை சொல்லி நாம் தமிழர்ல தங்களை இணைச்சிருக்காரு.
காரணம்
அவர் பேச்சுங்க நல்லா இருக்குது, குடிக்கிறது நல்லா பே- நல்லா இதாக யதார்த்தமாக பேசுகிறாரு, போல்டாக பேசுகிறாரு, நல்லா செய்வார். வந்தால் வரணும்.
ஆனா இதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி எந்த கட்சியில நீங்க பயணிச்சுட்டு இருந்தீங்க?
ஏடிஎம்கேல தான் இருந்தேன். ஆமாங்க, நம்மளுக்கு அது ஒன்றும் இது வரல. அதனால் வந்து நம்மளுக்கு இப்போ சினிமாவில் பேசுறது யூடியூப்பில் டெய்லி பார்ப்போம். ஒரு பேச்சு எல்லாம் பார்ப்போம்.
மாற்றம் வேணும்.
அப்ப என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, seeman அவர்களை மக்கள் கவனிக்கிறாங்க அப்படிங்கிறது தெரிய வருது. மாற்று கட்சியை சார்ந்த உறுப்பினர்களும் அதை கவனிக்கிறாங்கன்றது நமக்கு புரிய வருது. அதாவது seeman அவர்கள் துணிச்சலா வந்து பேசுறாருன்னு சொல்லும் பொழுது நமக்கு புரிய வருது என்ன அப்படின்னா, இப்ப அதிமுக ஒரு பிரதான எதிர்கட்சி, கிட்டத்தட்ட சட்டமன்றத்திலேயுமே அவங்க எதிர்கட்சியா இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது ஆளும் கட்சியை எதிர்த்து களத்துல வீரியமா அவர்கள் அரசியல் பண்றார்களா அப்படின்னு பார்த்தோம்னா அது வந்து இல்லை அப்படின்றது அந்த கட்சியினுடைய தொண்டர்களுக்கு தெரிய வருது. குறிப்பா மக்களினுடைய பிரச்சனைகளுக்கு போராடுறதா இருக்கட்டும், ஒரு முதல் நபரா அதை எடுத்து பேசி அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுப்பதா இருக்கட்டும், இதெல்லாமே அதிமுகவுக்கு முன்பாக seeman அவர்கள் களத்துல ரொம்ப தீவிரமா பண்ணிடுறாங்க. இன்னும் சொல்ல போனா எதிர்கட்சியாக இருக்கிறதே இங்க வந்து களத்துல naam tamilar இருப்பதனால அப்போ அந்த கட்சியினுடைய தொண்டர்கள் naam tamilar கட்சியை நோக்கி வருவதற்கான வாய்ப்புகளும் பலது இருக்கு. மேலும் வந்து பார்த்தோம் அப்படின்னா, இப்போ வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க எல்லாரையுமே கேன்வாஸ் பண்ணக்கூடிய வேலையை அந்த வீட்டில் உள்ள இளைஞர்கள் மற்றும் சிறுவர்களே வந்து பார்க்க ஆரம்பிச்சிருவாங்கன்னே சொல்லலாம். குறிப்பாக நாம் தமிழர் கட்சிக்கு நீங்கள் வந்து வாக்களிக்கணும், நாம் தமிழர் கட்சியை தான் நீங்கள் ஆதரிக்கணும் அப்படிங்கிற அந்த நிலைக்கு தள்ளக்கூடிய நபர்கள் யாராக இருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு வீட்லேயும் உள்ள அந்த இளைஞர்கள் அந்த முதல் முறை வாக்காளர்களாகவே இருக்கிறாங்க. ஸோ இப்போ அவர்கள் எப்படி நாம் தமிழருக்கு வர்றாங்க அப்படிங்கிறது ஒரு சுவாரஸ்யமான ஒரு கதை. ஸோ அரசியலில் பெருமளவு நாட்டம் இல்லாத, அரசியல்னாலே இப்படி தான் இருக்கும் அப்படின்னு ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்க்கக்கூடிய இடத்துல தான் இளைய சமுதாயம் அப்படிங்கிறவங்க பெருமளவு இருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கக்கூடிய நபர்கள் அரசியல் படுத்தப்படுவது அப்படிங்கிறது சமூக வலைதளங்கள் மூலமாக தான். சோசியல் மீடியாவில் ஒரு பொலிட்டிக்கல் இஷ்யூ பற்றி பேசுகிறோன்னா அது அவர்களுடைய கண்களுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவர்கள் உட்கார்ந்து வீட்டில் டிவியை போட்டு நியூஸ் பார்க்கறதுக்கான பழக்கங்கள் அவர்களுக்கு இருக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் குறைவு. ஸோ அப்படி சமூக வலைதளங்கள் மூலமாக தான் இவர்கள் அரசுக்குள்ள வர்றாங்க. அப்படிங்கும்போது சமூக வலைதளங்களில் ரொம்ப வலுவாக அரசியல் பண்ணக்கூடிய ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சியானது இருக்குது. ஸோ இப்படியாகத்தான் நாம் தமிழர் கட்சியானது இந்த இளைய சமூகத்துக்குள்ள அவர்களுடைய அரசியலை வந்து அவர்கள் செலுத்தி அவர்களை தங்களுடைய ஆதரவாளர்களாக மாத்துறாங்க. இன்னும் சொல்லப்போனால் நாம் தமிழர் கட்சிக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு பலம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா திமுக கிட்ட இல்லாத IT wing கிடையாது. திமுகவுக்கு வேலை பார்க்கறதுக்கு சம்பளம் கொடுத்து IT wing ஆள் வச்சிருப்பாங்க. இருந்தாலும் அவர்களுக்கெல்லாம் கிடைக்காத ஒரு விஷயம் அப்படிங்கிறது தன்னெழுச்சியா தன்னார்வத்தோடு பணியாற்றக்கூடிய பல இளைஞர்கள் மூலமா நாம் தமிழர் கட்சிக்கு கிடைக்குது. இன்னைக்கு நார்மலாக ஒரு ஹேஷ்டாக் ட்ரெண்ட் பண்றதுன்னு எடுத்துக்கிட்டாலும் கூட நாம் தமிழர் கட்சி கூட போட்டி போடுறதுக்கு இணையாக ஒரு கட்சி கிடையாது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அந்த அளவிற்கு இவர்களுக்கு வந்து சமூக வலைதளங்கள்ல ஆதரவை இயங்கக்கூடிய நபர்கள் பலரும் இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் இருக்கக்கூடிய சூழல்ல இப்போ நேற்று நடந்த அந்த உறுப்பினர் சேர்க்கை முகாமில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் தமிழகம் முழுக்க இணைஞ்சிருக்காங்க. இந்த விஷயத்த ஒரு செய்தியா, ஒரு பிரதான செய்தியா ஊடகங்கள்ல போடுவாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் நாம் தமிழர் கட்சியினரே எழுப்பியிருக்காங்க. இப்போ இந்த கேள்வி ரொம்பவே முக்கியத்துவம் பெறுது. காரணம் என்ன அப்படின்னா, seeman அவர்கள் சமீபத்தில் கொடுத்த ஒரு செய்தியாளர் சந்திப்புல கூட எங்க கட்சியிலேருந்து ரெண்டு பேர் விலகினா கூட நீங்க ரெண்டாயிரம் பேர் விலகின மாதிரி நீங்க காட்டுறீங்க, இதெல்லாம் வந்து நியாயமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து இணையும் போது அதை ஒரு பெரிய செய்தியாக நீங்க காட்டணும் இல்லையா, அப்போ அதை ஏன் காட்டலை அப்படிங்கிறதையும் அவர்கள் கேள்வி எழுப்புறாங்க. ஏன்னா நேற்றைய தினம் உறுப்பினர் சேர்க்கை முகாம் வந்து முடிவடைந்தது, மொத்தம் எத்தனை பேர் இணைஞ்சிருக்காங்க, என்னென்ன பண்ணியிருக்காங்க, டேட்டாவும் இன்னைக்கு வெளியாயிருச்சு. அப்படிங்கும்போது இதை வந்து ஒரு பெரிய செய்தியாக ஊடகங்கள் போட்டிருக்காங்களா, இல்லை பெரிய செய்தியான்னு கூட வேண்டாம், அதே ஒரு செய்தியாவது பதிவு பண்ணியிருக்காங்களா அப்படின்னு பார்க்கும்பொழுது அவர்கள் வந்து பெரிய அளவில் அதை செய்தியாக முன்னெடுக்கல. அப்போ நாம் தமிழர் கட்சிக்கு எதிரான ஒரு செய்தி வந்தால் மட்டும் அதற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. நாம் தமிழர் கட்சி வளரக்கூடிய செய்தியை அவர்கள் வந்து பதிவு பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறது நமக்கு புரிய வருது. மேலும் நம்ம இதில் வந்து இன்னொரு விஷயம் நம்ம கவனிச்சு பார்த்தோம் அப்படின்னாக்க, நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது முதல்ல சொன்ன மாதிரி சமூக வலைதளங்கள்ன்றதுனால இவர்கள் தங்களுக்கான ஊடகமாக சமூக வலைதளங்களையும் அவரவர் வைத்திருக்கக்கூடிய அந்த வலையொலிகளையுமே பயன்படுத்திக்கிறாங்க. இது மூலமாகவே அவர்கள் தங்களை வந்து ப்ரொமோட் பண்ணிக்கிறாங்கன்னே சொல்லலாம். இப்போ இன்றைக்கு வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த உறுப்பினர் சேர்க்கை முகாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இரண்டு மூன்று நபர்கள் தான் அந்த முகாம்களில் நாம் தமிழர் இருப்பாங்க. மக்களாக தேடி வந்து தங்களை இணைச்சிக்கிறாங்க. அதாவது இவர்கள் போயிட்டு கேன்வாஸ் பண்ணி நபர்களை சேர்க்கணும் அப்படிங்கிற கட்டாயம் கூட நேற்று நடந்த முகாம்களில் இல்லை. பெரிய அவர்களே மக்களே தேடி வந்து கட்சியில இணைச்சிக்கிறாங்க. மேலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சியினர்கிட்ட நம்ம வந்து கேட்கும் பொழுது இந்த உறுப்பினர் சேர்க்கை என்று திடீர்னு பண்றதுக்கான காரணம் என்ன? இப்போ நாம் தமிழர் கட்சியிலேருந்து நிறைய பேர் வெளியே போகிறாங்க, அதெல்லாம் மாற்றுறதுக்காக அதுக்கெல்லாம் ஒரு பதிலடி கொடுக்கறதுக்காக இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி ஒன்று பண்ணுறீங்களான்னு கேட்கும்போது அது வந்து பிரதான காரணம் கிடையாது. ஏன்னா நாங்கள் வந்து உறுப்பினர் சேர்க்கை முகாம் அப்படிங்கிறது வார வாரம் ஒவ்வொரு ஊர்களையும் ஊராட்சி ஒன்றியங்களையும் நாங்கள் நடத்திக்கிட்டே இருக்கக்கூடிய ஒன்று தான். அப்போ இது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய பெரிய விஷயமோ இல்லை புதுசான விஷயமோ கிடையாது. இருந்தாலும் ஒரே நாளில் பண்ணுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா இது ஒரு திருவிழாவாக நாங்கள் வந்து முன்னெடுக்கணும்னு நினைக்கிறோம். அதாவது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை ஒரே நாளில் பண்ணும் பொழுது அன்னைக்கு வேற எந்த பொதுக்கூட்டம், அன்னைக்கு வேற எந்த விதமான அந்த ஒரு தெருமுனை கூட்டமோ இருக்காது. அதனால இது இன்னும் ஒரு கூடுதல் முக்கியத்துவம் பெறும். மேலும் இது தொண்டர்களுக்கு இன்னுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு மன ஊக்கத்தை வந்து கொடுக்கும், மன உறுதியை வந்து அதிகப்படுத்தும். அதனாலேயே நாங்கள் இது மாதிரி பண்ணுறோம் அப்படிங்கிற கருத்தையும் அவர்கள் வந்து சொன்னாங்க. இன்னும் வந்து கூடுதலாக ஒரு விஷயம் வந்து பார்க்கணும் அப்படின்னா இதை ஒரு மாதம் இதை பண்ணிட்டு இதை வந்து விடக்கூடிய செயல் கிடையாது. இப்போ ஒரே நேரத்தில் பலாயிரக்கணக்கான இளைஞர்கள் உள்ளே வராங்க, பலாயிரக்கணக்கான நபர்கள் நாம் தமிழர் கட்சியில் தங்களை இணைச்சிக்கிறாங்க அப்படின்னா இதையே நாம் தொடர்ச்சியாக மாதா மாதம் ஒரு உறுப்பினர் சேர்க்கை முகாம் பிரம்மாண்டமாக நடத்தணும் அப்படின்னா பலாயிரக்கணக்கான மக்கள், பல லட்சக்கணக்கான மக்கள் நாம் தமிழர் கட்சியில வந்து தங்களை உறுப்பினராக இணைச்சுக் கொள்வாங்க. இவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு மிக முக்கியமான ஒரு அடித்தளமாக இருப்பாங்க அப்படிங்கிறது அவருடைய கருத்து. அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா அதுல பல நபர்கள் வந்து இவர்களுக்கு பின்னாடி வந்து பேக்கப் பண்ணி வழித்துணை நிற்பாங்க. அப்படிங்கும்போது இப்பவே வந்து பார்த்தீங்கன்னா அதற்கான அந்த அடித்தளத்தை கட்டமைக்கிறதுக்கான வேலையை ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ அதிமுக திமுக இணைய இவர்கள் வந்து களத்தில் அரசியல் செய்யணும் அப்படிங்கும்போது இவர்களுக்கு ரொம்பவே வந்து அடிப்படையான ஒரு தேவையாக இருக்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது கட்சியினுடைய கட்டமைப்பு. ஸோ அதை வந்து வலுப்படுத்துவதற்கான வேலைகளையும் இப்போ வந்து இவர்கள் வந்து ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிறது இந்த செயல்களின் மூலமாக நமக்கு தெரிய வருது. ஏன்னா முதல்ல வந்து அவர்களை உறுப்பினராக உள்ளே எடுத்து திருப்பி அவர்கள் நிர்வாகிகளாக மாற்றி அப்படிதான் வந்து அந்த கட்சியினுடைய கட்டமைப்பே உருவாகும். நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவு நிர்வாகிகளாக இருக்கிறவங்க, கட்சியினுடைய உறுப்பினர்களாக இருக்கிறவங்க அவங்க மட்டும்தான் வந்து இந்த மாதிரியான வேலைகள் செய்வாங்களா, கட்சிக்கான ஆதரவு ஈடுபடுவாங்களா அப்படின்னா நிச்சயமாக கிடையாது. வெளியே இருந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக பல நபர்கள் வந்து வேலை பார்ப்பாங்க. கட்சியில் தங்களை உறுப்பினர்களை இணைச்சிருக்கவே மாட்டாங்க. இன்னும் சொல்லப்போனால் இந்தியாவிலே இருக்க மாட்டாங்க, வெளிநாட்டில் கூட இருப்பாங்க. இவர்கள்லாம் கூட தான் வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு அதிகமாக தீவிரமாக வேலை பார்க்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. தமிழ் தேசிய கருத்திலே ஏற்று seeman அவர்களினுடைய அந்த கொள்கையை ஏற்று.
ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இந்த உறுப்பினர் சேர்க்கை முகாம் அப்படிங்கிறது அந்த மாதிரி வட்டத்திற்கு வெளியிருந்து வேலை பார்க்கக்கூடிய நபர்களையும் ஒரு வட்டமாக ஒருங்கிணைத்து அவர்களுக்கு சில பொறுப்புகளை வழங்கக்கூடிய விஷயங்களையும் பண்றாங்க. அது அது என்னென்ன பொறுப்புகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது, உங்களுக்கு கட்சிக்கு என்னென்ன பங்களிப்புகளை அளிக்க முடியுமோ அதை நீங்கள் அளிக்கலாம். உதாரணத்திற்கு நான் வந்து நல்லா டிசைன் பண்ணுவேன் அப்படின்னா கட்சிக்கான போஸ்டர்ஸ், கட்சிக்கான அந்த டிஜிட்டலாக பண்ணக்கூடிய வேலைகளை உங்ககிட்ட கொடுப்பாங்க. நீங்கள் வந்து நல்லா பேசுவீங்க அப்படின்னா உங்களை மேடை ஏற்றி கட்சியினுடைய கொள்கைகளை பேச வைப்பாங்க. நீங்கள் நல்லா வரைவீங்க அப்படின்னா புகைப்படங்கள் வரைகிறது, பதாகைகள் வந்து வரைகிறது, அதுக்கெல்லாம் உங்கள்கிட்ட வந்து கொடுப்பாங்க. இப்படியாக தன்னார்வமாக கட்சியை நோக்கி வரக்கூடியவங்களுக்கு அவங்களால என்ன முடியுமோ அந்த பங்களிப்பை கட்சிக்கு கொடுக்க வைப்பதற்கு நமக்கு தகவல்கள் தேவைப்படுது. அதனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த உறுப்பினருடைய அந்த படிவத்திலேயே வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய தனித்திறமைகள்ல இருந்து நீங்க எதுல சிறந்து விளங்குறீங்க, எதுல நீங்க பங்காற்ற நினைக்கிறீங்க, நீங்க ஒரு முழு நேர பணி செய்றீங்க, அப்படி இருக்கும்போது பகுதி நேரமா உங்களுடைய நேரத்தை கட்சிக்கு நீங்க ஒதுக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்களை அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அந்த டேட்டாவெல்லாம் ப்ராசஸ் பண்ணி இதை வந்து இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு ஒரு பிரச்சார வியூகமாவோ இல்லை அவர்களினுடைய நேரத்தை பயன்படுத்தி அவர்களினுடைய உழைப்பை வந்து கட்சிக்கு ஒரு நேர்கோட்டில் அனைவரும் ஒரு ஒருங்கிணைந்த திசையில பயணிக்கும் போது அது மிகப்பெரிய அளவுக்கு நல்ல விளைவுகளை கொடுக்கும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் இந்த உறுப்பு உறுப்பினர் சேர்க்கை முகாம் வந்து ஒரு திட்டமிட்டு நடத்தப்பட்டதுன்னு நம்ம சொல்லலாம். ஸோ அதனால இந்த தகவல்கள்லாம் கேட்டுக்கிட்டே அவர்களை வந்து கட்சியில் சேர்த்ததுனால நிச்சயமா நாம் தமிழர் கட்சிக்கு இது மிக முக்கியமான ஒரு நிகழ்வாக தான் அமைஞ்சிருக்கும். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பல்லாயிரக்கணக்கான மக்கள் அப்படிங்கிறவங்க பல்லாயிரக்கணக்கான பல நூறு துறைகளில் பணியாற்றக்கூடிய நபர்கள். அப்போ அனைத்து துறை சார்ந்த நபர்களும் கட்சியில் இணைஞ்சிருப்பாங்க ஒரே நாள் அப்படிங்கும்போது அவர்களுக்கு இதற்கப்புறம் பணிகள் வந்து ஒதுக்கி கொடுக்கப்படும். அப்போ இந்தந்த பாசறைகளில் அவங்க தனித்தனியாக இணைச்சிப்பாங்க, இந்தந்த களத்தில் அவர்கள் பணியாற்றலாம், இணையதளத்திலேயோ இல்லை களப்பணியிலையோ இல்லை மேடை பேச்சுக்களையோ, இப்படி அவர்களால் எந்த தளத்தில் பணியாற்ற முடியுதோ, இல்லை அவங்க ஒரு யூடியூப் சேனல் வச்சுருந்தாங்கன்னா கூட அவர்கள் நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவான செய்திகள் வந்து கட்சியிலிருந்து அனுப்பி அதை வந்து அவர்கள் ப பொதுவெளியில் பப்ளிஷ் பண்ணுறதுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்படியாக கட்சிக்கு அவர்களால் என்ன பங்களிப்பை ஆற்ற முடியுமோ அவர்களினுடைய இடத்திலிருந்து அவர்களுடைய நேரத்திற்கேற்ப அவர்களினுடைய ஈடுபாட்டிற்கேற்ப அதை வந்து செய்ய வைப்பதற்கான ஒரு ஒரு ஆர்கனைஸ்டு சிஸ்டம் உருவாக்குறதுக்கான அந்த ஒரு பிள்ளையார் சொல்லி தான் நேற்று நேற்றைய உறுப்பினர் சேர்க்கை முகாம். இது மாதிரியான விஷயங்கள் தொடர்ச்சியாக இன்னும் களத்தில் பல விஷயங்கள் நடக்கும். நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் நாம் தமிழர் கட்சி அடுத்தடுத்த கட்டமாக என்னென்ன செயல்களில் ஈடுபடுறாங்க, அது அவருடைய வளர்ச்சிக்கு எந்த அளவுக்கு அதிக முக்கியத்துவத்தை கொடுக்குது அப்படின்ட்டு. இது போன்ற அரசியல் குறித்த காணொலிகள் பார்ப்பதற்கு arasial garudan சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் மற்றொரு முக்கிய தகவலோடு உங்களை சந்திக்கும் முறை. நன்றி.